வணக்கம். Inner Vibe Sense Tamil சேனலின் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் வாழ்க்கையில் இது எப்போதாவது நடந்திருக்கிறதா? நீங்கள் சாதாரணமாக உங்கள் மொபைல் போனை எடுத்துப் பார்க்கிறீர்கள். மணி பதினொன்று மணி பதினொன்று. கார் ஓட்டிச் செல்கிறீர்கள். உங்களுக்கு முன்னால் செல்லும் காரின் எண் பதினொன்று பதினொன்று. ஒரு கடையில் பொருள் வாங்குகிறீர்கள். பில் தொகை நூற்று பதினொன்று புள்ளி ஒன்று ரூபாய். மீண்டும் மீண்டும் திரும்பத் திரும்ப இந்த பதினொன்று பதினொன்று என்ற எண் உங்கள் கண்களில் படும்போது, இது என்ன ஒரு தற்செயல் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நண்பர்களே, நான் உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். இது தற்செயல் அல்ல. This is not a coincidence. இது பிரபஞ்சம் உங்களைத் தட்டும் ஒரு அழைப்பு மணி. இது உங்கள் தேவதைகள், உங்கள் வழிகாட்டிகள், ஏஞ்சல்ஸ் அண்ட் கைட்ஸ் உங்களுடன் பேச முயற்சிக்கும் ஒரு ரகசிய மொழி. மற்ற எந்த ஏஞ்சல் எண்ணை விடவும் இந்த பதினொன்று பதினொன்று என்ற எண் மிகவும் சக்தி வாய்ந்தது. உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் இந்த எண்ணின் மூலம் தங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இதை Wishing Angel Number என்று செல்லமாக அழைப்பார்கள். அதாவது வரம் கேட்கும் எண். ஏனென்றால் நீங்கள் இந்த பதினொன்று பதினொன்று எண்ணை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் உங்கள் காதருகில் வந்து, சொல், உன் ஆசை என்ன என்று கேட்பதற்குச் சமம். ஆனால் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது சாதாரணமாக பதினொன்று பதினொன்றை பார்ப்பதைப் பற்றி மட்டுமல்ல. நாம் ஒரு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு அரிய பிரபஞ்ச நிகழ்வின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். நான் பேசிக் கொண்டிருப்பது வரவிருக்கும் நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற நாளைப் பற்றி. பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியமானது? அன்றைய தினம் இந்த ஆயிரத்து நூற்று பதினொன்றின் சக்தி எப்படி பல்லாயிரம் மடங்காகப் போகிறது? இந்த நாளில்தான் பிரபஞ்சத்தின் ஒரு மகா வாசல், ஒரு Manifesting Portal அகலமாக திறக்கப் போகிறது. இன்று இந்த வீடியோவில் இந்த மர்மமான பதினொன்று பதினொன்று எண்ணின் மூன்று ஆழமான அர்த்தங்களையும், அந்த அர்த்தங்களை நாம் எப்படி பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பயன்படுத்தி நம் வாழ்க்கையை அடியோடு மாற்றுவது என்பதையும் பற்றி மிக மிக விரிவாக பார்க்கப் போகிறோம். அந்த மூன்று முக்கிய திறவுகோல்கள், கீவேர்ட்ஸ் என்ன தெரியுமா? Manifesting Portal, பிரபஞ்ச ஈர்ப்பு வாசல். Make Amends, உறவுகளைச் சரிசெய்தல். Once in a lifetime opportunity, வாழ்நாள் வாய்ப்பு.
இந்த வீடியோவை ஒரு சாதாரண வீடியோவாக பார்க்காதீர்கள். இது உங்களுக்கான ஒரு வழிகாட்டி. இந்த வீடியோவின் இறுதிக்குள் ஆயிரத்து நூற்று பதினொன்றின் சக்தியை எப்படி செயல்படுத்துவது, ஆக்டிவேஷன் என்பதையும் உங்களுக்கான ஒரு சக்தி வாய்ந்த அஃபர்மேஷனையும் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் பேனா, நோட்புக் தயாராக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்குச் செல்ல நீங்கள் தயாரா? வாருங்கள், இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். இந்த ஆயிரத்து நூற்று பதினொன்றை புரிந்து கொள்வதற்கு முன் நாம் ஒன்று என்ற எண்ணின் அடிப்படை சக்தியை புரிந்து கொள்ள வேண்டும். எண் கணிதத்தில் நியூமராலஜி எண் ஒன்று என்பது தொடக்கத்தின் எண். இது தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, புதிய ஆரம்பங்கள், நியூ பிகினிங்ஸ் மற்றும் படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி ஆகியவற்றின் சின்னம். இது நான் என்ற தனித்துவத்தின் அடையாளம். ஒரு ஒன்று இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்றால், இரண்டு ஒன்றுகள் சேர்ந்தால் அது பதினொன்று. ஒன்றொன்று என்பது ஒரு சாதாரண எண் அல்ல. இது ஒரு மாஸ்டர் நம்பர், ஒரு குரு எண். இது உயர் ஆன்மீக விழிப்புணர்வையும் உள்ளுணர்வையும் இன்ட்யூஷன் குறிக்கிறது. எண் பதினொன்று என்பது பூலோக வாழ்க்கைக்கும் ஆன்மீக உலகத்திற்கும் உள்ள ஒரு பாலம். இரண்டு தூண்களைப் போல் அது நிற்கிறது, ஒரு வாசல் போல. இப்போது இந்த பதினொன்றின் வாசலின் சக்தி மீண்டும் இரட்டிப்பாகும்போது, அதாவது பதினொன்று மணி பதினொன்று நிமிடம், என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒன்றாயிரத்து நூற்று பதினொன்று என்பது வெறும் நான்கு எண்கள் அல்ல. அது ஒரு அதிர்வு, விப்ரேஷன். அது ஒரு கேட்வே, ஒரு நுழைவாயில். இது உங்கள் எண்ணங்களுக்கும் பிரபஞ்சத்தின் படைப்பாற்றல் சக்திக்கும் இடையே உள்ள திரை, வெயில், மிக மெல்லியதாக மாறும் ஒரு தருணம். இந்த நேரத்தில்தான் உங்கள் மனதின் ஆழத்தில் இருக்கும் எண்ணங்கள் பிரபஞ்சத்தின் காதுகளில் மிகத் தெளிவாக விழும். அதனால்தான் இதை நாம் முதல் திறவுகோலான Manifesting Portal என்று அழைக்கிறோம். நண்பர்களே, Manifesting Portal அல்லது பிரபஞ்ச ஈர்ப்பு வாசல் என்றால் என்ன? இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலம் சொல்கிறேன். சாதாரணமாக நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஒரு ஆசையை வைக்கும்போது, அது ஒரு சாதாரண தபாலில் கடிதம் அனுப்புவது போல. அது போய்ச் சேர சில நாட்கள் ஆகலாம். ஆனால் நீங்கள் ஆயிரத்து நூற்று பதினொன்றை பார்க்கும் நேரத்தில் ஒரு ஆசையை வைக்கும்போது, அது ஒரு அதிவேக பைபர் ஆப்டிக் இன்டர்நெட் இணைப்பில் ஒரு மின்னஞ்சல் அனுப்புவது போல, கிளிக்ஸ் ஃபிஞ்சர்ஸ் நொடியில் போய்ச் சேரும். ஏன்? ஏனென்றால் அந்த நொடியில் நீங்கள் பிரபஞ்சத்துடன் நூறு சதவீதம் அலைன்மெண்ட் இல் இருக்கிறீர்கள்.
உங்கள் எண்ண அலைகளும் தாட் ஃப்ரீக்வன்சி பிரபஞ்சத்தின் படைப்பு அலைகளும் கிரியேட்டிவ் ஃப்ரீக்வன்சி ஒரே நேர்கோட்டில் சந்திக்கின்றன. இதுதான் Wishing Angel Number இன் ரகசியம். நீங்கள் பதினொன்றை பதினொன்றை பார்க்கும் அந்த தருணம், பிரபஞ்சமே நான் தயார் என்று நீங்கள் சொல்வதைப் போன்றது. பிரபஞ்சம் பதிலாக, நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன், உன் ஆசையைச் சொல் என்கிறது. பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகா ஈர்ப்பு வாசல். நவம்பர் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நவம்பர் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் என்ற அந்த முழு நாளையும் கற்பனை செய்து பாருங்கள். நண்பர்களே, அது ஒரு நாள் அல்ல. அது இருபத்து நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும் ஒரு மகாவாசல். அந்த தேதியின் எண் அதிர்வுகளை பாருங்கள். பதினொன்று இலவன் இரண்டு முறை மாஸ்டர் எண் பதினொன்றின் சக்தி அன்று வெளிப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐயை கூட்டினால் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து சமம் ஒன்பது எண் ஒன்பது வருகிறது. இது பூர்த்தியின் எண். இதன் ஆன்மீக அர்த்தம் என்னவென்றால், பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று உங்கள் பழைய வாழ்க்கையை முழுமையாக பூர்த்தி செய்து ஒன்பது ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கான பதினொன்று பதினொன்று மகா பிரபஞ்ச வாசல் திறக்கப்படுகிறது. அன்றைய தினம் நீங்கள் எதை ஆழமாக, உண்மையாக, உணர்வுபூர்வமாக நினைக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையாக மாறத் தொடங்கும். உங்கள் எண்ணங்கள் மிக வேகமாக பொருளாக மாறும். Thoughts become things faster than ever before. அன்றைய தினம் நீங்கள் எதை ஆழமாக, உண்மையாக, உணர்வுபூர்வமாக நினைக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையாக மாறத் தொடங்கும். உங்கள் எண்ணங்கள் மிக வேகமாக பொருளாக மாறும். Thoughts become things faster than ever before. அதனால் அந்த நாளில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும்? குறை சொல்லுதல், கம்ப்ளைனிங். என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, எனக்கு பணம் இல்லை, உடல்நிலை சரியில்லை, இப்படி நீங்கள் புலம்பினால் பிரபஞ்சம் என்ன சொல்லும்? ஓ, உனக்கு இன்னும் அதிக கஷ்டங்கள் வேண்டுமா? இதோ தருகிறேன் என்று சொல்லிவிடும். நன்றியுணர்வு, கிராட்டிடியூட். மாறாக, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்கு நன்றி, நான் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி, என்னிடம் இருக்கும் சிறிய பணத்திற்காக நன்றி என்று நீங்கள் இருந்தால், பிரபஞ்சம், ஓ, நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய், உனக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தருகிறேன் என்று சொல்லும்.
பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஒரு நொடி கூட நெகட்டிவாக யோசிக்காதீர்கள். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது ஏற்கனவே கிடைத்துவிட்டதாக உணருங்கள். அதுதான் இந்த Manifesting Portal ஐப் பயன்படுத்துவதன் ரகசியம். நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்குச் செல்ல விரும்பினால், அந்த வீட்டின் சாவியை உங்கள் கையில் வைத்திருப்பது போல உணருங்கள். புதிய வேலை வேண்டுமானால் அந்த ஆபீஸ் சேரில் நீங்கள் அமர்ந்திருப்பது போல உணருங்கள். இதுதான் ஆயிரத்து நூற்று பதினொன்றின் முதல் மற்றும் மிக முக்கியமான செய்தி. உங்கள் எண்ணங்களே உங்கள் வாழ்க்கை. உங்கள் எண்ணங்கள் இப்போது அதிவேகத்தில் செயல்படப் போகிறது. சரி, ஆயிரத்து நூற்று பதினொன்று என்பது புதிய தொடக்கங்களுக்கானது என்றால், பிரபஞ்சம் ஏன் நம்மை பழைய விஷயங்களை சரி செய்யச் சொல்கிறது? இதுதான் ஆயிரத்து நூற்று பதினொன்றின் இரண்டாவது ஆழமான ரகசியம். Make Amends, உறவுகளைச் சரிசெய்தல். யோசித்துப் பாருங்கள். நீங்கள் ஒரு அழகான புதிய செடியை நட விரும்புகிறீர்கள். ஆனால் உங்களிடம் இருக்கும் தொட்டியில் ஏற்கனவே பழைய, காய்ந்து போன, வேர்விட்ட பழைய செடி இருக்கிறது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? புதிய செடியை அப்படியே அதன் மேல் நட்டால் அது வளருமா? வளராது. நீங்கள் முதலில் அந்த பழைய காய்ந்த செடியை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும். அந்த மண்ணை பண்படுத்த வேண்டும். அதன் பிறகுதான் புதிய விதை வளரும். அந்த பழைய காய்ந்த செடிதான் உங்கள் மனதில் இருக்கும் மன்னிக்கப்படாத கோபங்கள், வன்மங்கள் மற்றும் குற்ற உணர்வுகள். Grudges, anger, guilt. நீங்கள் ஆயிரத்து நூற்று பதினொன்றை அடிக்கடி பார்க்கிறீர்கள் என்றால், உங்கள் தேவதைகள் உங்களிடம் சொல்கிறார்கள், நீ ஒரு புதிய தொடக்கத்தை கேட்கிறாய், நாங்கள் தரத் தயார். ஆனால் உன்னை பின்னுக்கு இழுக்கும் இந்த பழைய கயிறுகளை முதலில் அறுத்து எறி. ஒரு நண்பருடன் சண்டையா? ஓர் உறவினருடன் பல வருடங்களாகப் பேசவில்லையா? அல்லது ஒருவேளை நீங்கள் உங்களையே மன்னிக்காமல் இருக்கிறீர்களா? This is important. நீங்கள் செய்த ஒரு தவறுக்காக நான் இப்படிச் செய்துவிட்டேனே என்று உங்களை நீங்களே ஒவ்வொரு நாளும் தண்டித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நண்பர்களே, இந்த கோபமும் குற்ற உணர்வும் ஒரு கனமான நங்கூரம் போல. அது உங்கள் கப்பலை, வாழ்க்கையை முன்னோக்கிச் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்து மேனிஃபெஸ்ட் செய்ய நினைத்தாலும் இந்த நங்கூரம் உங்களை நகரவிடாது. உங்கள் தேவதைகளுக்கு ஹையர் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறது. அவர்களுக்குத் தெரியும் எப்போது சமாதானமாக சரியான நேரம் என்று. அவர்கள் ஆயிரத்து நூற்று பதினொன்றைக் காட்டிச் சொல்கிறார்கள். இப்போதுதான் அந்தச் சரியான நேரம். இப்போதே பேசிவிடு. இப்போதே மன்னித்துவிடு. இப்போதே மன்னிப்பு கேட்டுவிடு.
பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று இதை எப்படி செய்வது? வரவிருக்கும் அந்த மகா நாளில் பதினொன்றாம் பதினொன்றாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஒரு மன்னிப்பு பட்டியலை forgiveness list தயார் செய்யுங்கள். ஒரு பேப்பரை எடுங்கள். இரண்டு பகுதிகளாகப் பிரியுங்கள். பகுதி ஒன்று, நான் இவர்களை மன்னிக்கிறேன். உங்களை காயப்படுத்திய அனைவரின் பெயரையும் எழுதுங்கள். இவர்களை நான் என் மனதிலிருந்து விடுவிக்கிறேன் என்று ஆழமாக உணர்ந்து எழுதுங்கள். பகுதி இரண்டு, இவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நீங்கள் காயப்படுத்தியவர்கள் அல்லது காயப்படுத்திவிட்டதாக நீங்கள் உணர்பவர்களின் பெயர்களை எழுதுங்கள். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என்று மனதார கேளுங்கள். இதில் மிக முக்கியமாக, இரண்டு பட்டியலிலும் உங்கள் சொந்த பெயரை my name எழுதுங்கள். நான் செய்த தவறுகளுக்காக என்னை நானே மன்னிக்கிறேன். பிறர் என்னை காயப்படுத்த அனுமதித்ததற்காக என்னை நானே மன்னிக்கிறேன். இதை எழுதி முடித்ததும் அந்த பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அந்த பேப்பரை பாதுகாப்பாக எரித்துவிடுங்கள். அந்தச் சாம்பல் காற்றில் கரையும் போது உங்கள் கர்ம வினைகளும் மனத்தடைகளும் கரைந்து போவதாக உணருங்கள். நீங்கள் நேரில் சென்று பேச வேண்டிய அவசியமில்லை. பேச முடிந்தால் மிகவும் நல்லது. ஆனால் உங்கள் மனதளவில் நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களிடமிருந்து விடுபட வேண்டும். நீங்கள் இந்த மன்னிப்பை கொடுக்கும்போது அந்த Manifesting Portal வழியாக உங்கள் புதிய வாழ்க்கைக்கான வாசல் இன்னும் அகலமாக திறக்கும். உங்கள் தோள்களில் இருந்த பெரும் பாரம் இறங்கியதை நீங்கள் உணர்வீர்கள். அதுதான் பதினொன்று பதினொன்றின் இரண்டாவது பரிசு. இப்போது நாம் பதினொன்று பதினொன்றின் மூன்றாவது மற்றும் மிகவும் உற்சாகமான பகுதிக்கு வருகிறோம். Once in a lifetime opportunity. வாழ்வில் ஒரு முறை மட்டுமே வரும் ஒரு பொன்னான வாய்ப்பு. நீங்கள் ஆயிரத்து நூற்று பதினொன்றை தொடர்ந்து பார்க்கிறீர்கள் என்றால், பிரபஞ்சம் உங்கள் மடியில் ஒரு பெரிய பரிசை கொண்டு வந்து போடத் தயாராக இருக்கிறது என்று அர்த்தம். இது எப்படிப்பட்ட வாய்ப்பாக இருக்கும்? இது நீங்கள் கனவிலும் நினைக்காத ஒரு பெரிய வேலைவாய்ப்பாக, ஜாப் ஆஃபர் இருக்கலாம். இது உங்களை ஒரு புதிய நாட்டிற்கோ அல்லது தூரமான இடத்திற்கோ அழைத்துச் செல்லும் ஒரு பயணமாக, ட்ரிப் இருக்கலாம். இது உங்கள் வாழ்க்கை துணையாக சோல்மேட் மாறப்போகும் ஒரு நபரின் சந்திப்பாக இருக்கலாம். அல்லது உங்கள் ஆரோக்கியத்தையோ உங்கள் நிதிநிலையையோ தலைகீழாக மாற்றப்போகும் ஒரு புதிய யோசனையாக, ஐடியா இருக்கலாம். இந்த வாய்ப்பு ஏன் வாழ்வில் ஒரு முறை என்று அழைக்கப்படுகிறது? ஏனென்றால் இது உங்கள் கம்ஃபர்ட் சோன் ஐ விட்டு வெளியே இருக்கும்.
இது உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான பாதுகாப்பான வட்டத்தை விட்டு உங்களை வெளியே வரச் சொல்லும். உதாரணமாக, நீங்கள் ஒரு சாதாரண அக்கவுண்டன்ட் வேலை பார்த்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆயிரத்து நூற்று பதினொன்றை பார்த்த பிறகு திடீரென்று உங்களுக்கு பாடல் எழுதுவதில் ஆர்வம் வரலாம். அது சம்பந்தமாக ஒரு வாய்ப்பு வரலாம். உங்கள் உள்மனம் இதுதான் சரி என்று சொல்லும். ஆனால் உங்கள் பகுத்தறிவு, லாஜிக் ஓட்டானா சொல்லும், வேண்டாம், இது ரிஸ்க், இருக்கும் வேலையே பாதுகாப்பானது. நண்பர்களே, தேவதைகள் ஆயிரத்து நூற்று பதினொன்றை காட்டும்போதே அவர்கள் உங்களிடம் ஒன்றே ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறார்கள்: தைரியம், கரேஜ். பிரபஞ்சம் உங்கள் முன் அந்த வாய்ப்பை வைக்கும்போது நீங்கள் பயத்தில் இல்லை, என் ஓ என்று சொல்லிவிடக்கூடாது. பல நேரங்களில் நாம் பிரபஞ்சத்திடம் கேட்போம், எனக்கு பணப் பிரச்சனை தீர வேண்டும். பிரபஞ்சம் ஒரு புதிய சவாலான தொழில் வாய்ப்பை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தும். ஆனால் நாமோ, ஐயோ, இது கஷ்டமாக இருக்கிறது, ரிஸ்க் எடுக்க பயமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு மீண்டும் பழையபடி, கடவுளே, பணப்பிரச்சனை தீரவில்லையே என்று புலம்புவோம். ஒரு ஆயிரத்து நூற்று பதினொன்று என்பது ஒரு எச்சரிக்கை மணி. கவனமாக இரு, வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. அது வரும்போது தயங்காதே. Say yes to the universe. பிரபஞ்சத்திடம் ஆம் என்று சொல். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, வாய்ப்புகளின் வாசல். அந்த மகா சக்தி வாய்ந்த நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றாகச் சேரும். உங்கள் பழைய தடைகளை, Make Amends, நீங்கள் அகற்றிவிட்டீர்கள். உங்கள் எண்ணங்கள் புதிய வாழ்க்கையை நோக்கி, Manifesting Portal, சீராக பயணிக்கிறது. இப்போது அந்த புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கான முதல் படியாக அந்த வாழ்நாள் வாய்ப்பு, ஒப்பர்ச்சுனிட்டி, உங்கள் கதவை தட்டும். அது ஒரு ஃபோன் காலாக வரலாம், ஒரு இமெயிலாக வரலாம், அல்லது ஒரு புதிய நபரின் சந்திப்பாக வரலாம். அது வரும்போது உங்கள் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், மாஸ்டர் நம்பர் இலவனின் சக்தி உங்களுக்கு சொல்லும், இதுதான் அது. பயத்தை ஒதுக்கி வையுங்கள், சந்தேகத்தை தூக்கி எறியுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. அந்த வாய்ப்பை இறுகப் பற்றிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இவ்வளவு நேரம் ஆயிரத்து நூற்று பதினொன்றின் தத்துவத்தை பார்த்தோம். இப்போது இந்த சக்தியை எப்படி நம் வாழ்வில் செயல்படுத்துவது, ஆக்டிவேஷன்ஸ் என்று பார்ப்போம். இதுதான் மிக முக்கியமான பகுதி. Step one, the eleven eleven wish. உடனடி ஆக்டிவேஷன். இது மிகவும் எளிமையானது. நீங்கள் எப்பொழுது பதினொன்று பதினொன்றை பார்த்தாலும், அது கடிகாரத்திலோ காரிலோ எங்கே இருந்தாலும் சரி, ஒரு நொடி நில்லுங்கள். வேறு எதையும் யோசிக்காதீர்கள். உங்கள் மனதின் ஆழமான ஆசையை ஒரே வரியில், நிகழ்காலத்தில், பிரசன்ட் டென்ஸ், சொல்லுங்கள். எனக்கு வேலை வேண்டும் என்று கேட்காதீர்கள். நான் விரும்பிய வேலையில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். என் கடன் தீர வேண்டும் என்று கேட்காதீர்கள். நான் அபரிமிதமான செல்வச் செழிப்புடன் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் ஆயிரத்து நூற்று பதினொன்றை பார்க்கும் அந்த நொடி, அந்த ஈர்ப்பு வாசல், போர்ட்டல் திறக்கிறது. உங்கள் ஆசையை ஒரு விதையாக அந்த வாசலில் போடுங்கள். பிரபஞ்சம் அதை பார்த்துக் கொள்ளும். Step two, eleven eleven twenty twenty five, the grand activation ritual. வரவிருக்கும் eleven eleven twenty twenty five அன்று நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த சடங்கு, ரிச்சுவல். காலை, த கிளென்சிங், Make Amends. காலையில் எழுந்ததும் நான் முன்பே சொன்னது போல அந்த மன்னிப்புப் பட்டியலை எழுதுங்கள். உங்களை வருத்தியவர்களையும் நீங்கள் வருத்தியவர்களையும் பட்டியலிடுங்கள். உங்களையும் மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் அனைவரையும் மன்னிக்கிறேன். அனைவரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த பட்டியலை எரித்து விடுங்கள். இது உங்கள் பழைய தடையை நீக்குகிறது. பகல் பதினொன்று மணி பதினொன்று நிமிடம், த போர்ட்டல் மேனிஃபெஸ்டிங். சரியாக பதினொன்று மணி பதினொன்று நிமிடம் மணிக்கு பதினொன்று நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். உங்கள் மொபைலில் அலாரம் வைத்துக் கொள்ளுங்கள். அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்கள் மூடி அந்த பதினோரு நிமிடங்கள் உங்கள் கனவு வாழ்க்கை ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்துவிட்டால் நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதை மட்டும் உணருங்கள். வார்த்தைகள் வேண்டாம். வெறும் உணர்வு, ஃபீலிங் மட்டும் போதும். அந்த மகிழ்ச்சியை, அந்த நன்றியுணர்வை பிரபஞ்சத்திற்கு அனுப்புங்கள். மாலை, த ரிசப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு புதிய நோட்புக் மற்றும் பேனாவை எடுங்கள். இது உங்கள் மேனிஃபிகேஷன் ஜேர்னல். அதன் முதல் பக்கத்தில் தேதியை பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்று போடுங்கள். ஆம், ஒரு வருடம் கழித்து. இப்போது ஒரு கடிதம் எழுதுங்கள். யாருக்கு? பிரபஞ்சத்திற்கு. Dear universe. அன்பு பிரபஞ்சமே, நன்றி. இந்த ஒரு வருடத்தில் என் வாழ்க்கை அற்புதமாக மாறிவிட்டது. எனக்கு கிடைத்த அந்த வாழ்நாள் வாய்ப்பை, once in a lifetime opportunity, நான் தைரியமாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் இன்று நான் என்று ஆரம்பித்து உங்கள் கனவு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வது போல பக்கம் பக்கமாக எழுதுங்கள். நன்றி, நன்றி, நன்றி என்று முடித்து உங்கள் கையொப்பம் இடுங்கள்.
இந்த மூன்று படிகளையும் நீங்கள் பதினொன்றாம் தேதி நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று செய்து முடிக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய அத்தியாயத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்து விடுவீர்கள். உங்களுக்கான சக்தி வாய்ந்த உறுதிமொழி அஃபர்மேஷன் இப்போது இந்த ஆயிரத்து நூற்று பதினொன்றின் முழு சக்தியையும் ஒரு வாக்கியத்தில் அடக்கப் போகிறோம். இந்த உறுதிமொழியை நீங்கள் ஆயிரத்து நூற்று பதினொன்றை பார்க்கும்போதும் மற்றும் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் உங்கள் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். நான் அரிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன். I welcome unique opportunities. நான் அரிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன். இந்த வாக்கியத்தை இப்போது என் கூடச் சேர்ந்து சொல்லுங்கள். நான் அரிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன். இதைச் சொல்லும்போது உங்கள் இதயம் திறப்பதாகவும் பிரபஞ்சம் கொடுக்கும் அந்த பொன்னான வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பதாகவும் உணருங்கள். Inner vibe sense Tamil அன்பு நண்பர்களே, ஓர் ஆயிரத்து நூற்று பதினொன்று என்பது ஒரு எண் அல்ல, அது ஒரு வாக்குறுதி. பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு உத்திரவாதம். நீ தனியாக இல்லை. நான் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் கனவுகள் நனவாகும் நேரம் வந்துவிட்டது என்ற வாக்குறுதி. நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்க விரும்பினால் முதலில் உங்கள் பழைய வாழ்க்கையின் கணக்குகளை முடிக்க வேண்டும். Make Amends. நீங்கள் உங்கள் கனவுகளை ஈர்க்க விரும்பினால் உங்கள் எண்ணங்களை உயர்ந்த நிலையில் வைத்திருக்க வேண்டும். Manifesting Portal. நீங்கள் இந்த இரண்டையும் சரியாகச் செய்யும்போது பிரபஞ்சம் உங்கள் மடியில் ஒரு வாழ்நாள் பரிசை கொண்டு வந்து போடும் வாய்ப்பை. வரவிருக்கும் பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இந்த மூன்றையும் ஒரே நாளில் செய்வதற்கான ஒரு மகா பிரபஞ்ச பரிசு. இந்த நாளை தவறவிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உங்கள் கைகளில் இல்லை, அது உங்கள் எண்ணங்களில் இருக்கிறது. உங்கள் பதினொன்று பதினொன்று அனுபவங்கள் என்ன? நீங்கள் எப்போதெல்லாம் இந்த எண்ணை பார்க்கிறீர்கள்? அதை கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சக்தி வாய்ந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த அற்புத வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளட்டும். இந்த ஆன்மீக பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. Inner vibe sense Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்கள் காதருகில் கிசுகிசுக்கிறது. கேளுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.